நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி அப்படியே வர்ற கோவத்துக்கு பல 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 பலான்னு அடித்து ஓட விட்டுறணும் போல வெறி ஒரு பக்கம். ஏன் எதனாலடா ராஜேஸ்வரி வேலை அவ்வளோ கோவம், என்னடா பண்ணாவ, சொத்தை தானே திருடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, சொத்தை மட்டுமா திருடுறா, இப்போ நம்ம விஜய் கிட்ட இருந்து சந்தோஷத்தை திருடணும், விஜய் கிட்ட இருந்து வெண்பா ஒரே அடியாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சதி திட்டமெல்லாம் தீட்டின்னு இருக்கா. ஏன் எதுக்காக ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவளுக்கு கொஞ்சம் கூட அந்த தம்பின்ற பாசம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, அவளை பொறுத்த வரைக்கும் விஜய் திரும்ப எங்கே ஏதான ஒரு வழியில அவன் முன்னேறி வந்து இந்த சொத்தை மொத்தத்தையும் அவனே அடைஞ்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது, அவனை இல்லாமல் பண்ணிட்டா கம்பல்சரி இந்த சொத்து எல்லாமே எனக்கு தானே வரும். வெண்பாவை அதுக்கு அவங்ககிட்ட இருந்து பிரிக்கணும், அடுத்து மல்லியை பிரிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் அவனுக்கு தான் பலம். அந்த ரெண்டு பலமும் அவனுக்கு எல்லாம் போச்சுன்னா அவன் அவ்வளோதான், கிங் கிங் கின்னு தலை கேட்டுன்னு போயிடுவான். நானே எது சொன்னாலும் என் பேச்சை கேட்டுனா அக்கா அக்கான்னு அக்கா பின்னாடியே சுற்றின்னு இருப்பான். அதுக்கப்புறம் நான் லைஃப் லாங் கூட அவனை இந்த வீட்டிலே அடிமையாக வச்சுன்னு இருந்து லாஸ்ட் வரையும் இந்த சொத்தை மொத்தம் நானே அனுபவிச்சுவேன். அந்த மாதிரி ஒரு ஆசையில் தான் நான் இருந்தேன். அந்த ரஞ்சிதத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு லைஃப் லாங் அவனை கொத்தடிமையாக வச்சலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மக்கிட்ட திறமையான ஒருத்தனை அடிமையாக வச்சுக்கினா நம்மளுக்கு தான் பலம். அந்த திறமையானவன் நம்மளை விட்டு போனான்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக நம்ம பயந்து தான் ஆகணும். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ளஸ் பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை வச்சு அவன் எப்படி வேணாலும் முன்னுக்கு வந்துடுவான். அவனுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும், அந்த சான்ஸ் கிடைச்சிடக்கூடாது, அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் போராடின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு பக்கம் மைண்ட் வாய்ஸ் தான் சொல்லிருக்காங்க. ரஞ்சிதம் மறுபக்கம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன திடீர்னு இந்த பக்கம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முருகேசன் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், எனக்கு என் பேத்தி வேணும், என் பேத்தி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என் பேத்தி அவங்ககிட்ட இருந்து வாங்கினா அதுக்கு ஒரே வழி தான், அவன் ஜெயிலுக்கு போகணும், அவன் மேலே எதனா பழி போட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தை எப்படி வளரும்னு சொல்லிட்டு கேஸ் பண்ணணும். ஆனால் அவரோட அம்மா மல்லி இருக்காளே, இது இப்போ கவர்மெண்ட் ஜட்ஜம்மா எல்லாருமே இப்போ ஓகே பண்ணிட்டு இருக்காங்க, மல்லி தான் வெண்பாவோட அம்மான்னு சொல்லிட்டு எல்லாமே அப்ரூவல் தண்டா, இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி மல்லிக்கு ஏதாச்சும் ஆகிட்டு அதுக்கப்புறம் விஜய்க்கு இந்த மாதிரி ஆகணும், இல்லைனா ரெண்டு பேருமே ஆக்சிடென்ட்ல எதனா ஒன்று ஆகணும் வேணா வெண்பாவை நீங்கள் கூட்டுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படியானா ஒன்று கிட்ட எனக்கு வெண்பா வேணும், அதுக்கு யாருக்கு என்னன்னா எனக்கு என்ன, இவங்க ரெண்டு பேரும் போட்டு தள்ளுறதுனால எனக்கு ஓகே தான், நான் போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம ஒரு பக்கம் பேசுகிறாங்க. உடனே நிஷாவுக்கும் கோவம் வந்துடுது, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா, எப்பவுமே இதுக்கு நான் உடன் வரமாட்டேன், எனக்கு என் மாமாவும் வேணும், வெண்பாவும் வேணும், எனக்கு என் மாமா வேணும், ரெண்டு பேருமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் நிஷா முடிச்சிடறாங்க. நிஷா பொறுத்த வரைக்கும் விஜய் மேலே உயிராக இருக்காங்க. ரஞ்சிதமும் ஒரு பக்கம் என் மாமாவை நான் கொல்றதுக்கு விட்டோம்னா என் மாமா எனக்கு தான் வேணும், ரஞ்சித் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுன்னு இருங்க. அவன் ஜாலியாக மல்லி கூட ஒரு பக்கம் போடே தகிட தகிட போடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஜாலியாக இருக்காப்புல. இந்த மாதிரி ஒரு பக்கம் நம்ம விஜய் சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் இவங்க போட்டி போட்டுன்னு நம்ம விஜய்க்கு ஒரு பக்கம் ரொம்பவே தொல்லை பண்ணியிருக்காங்க. ஏன் கூட இருக்கிற 2-3 பசங்க கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நீ உங்களுக்கு ஓகேன்னா அவங்க ரெண்டு பேருக்கு கூட கல்யாணம் பண்ண. ஆனால் அவங்க சொல்லுவாங்க உடனே, ஆனால் எந்த அளவுக்கு என் காதல் பியூர் தெரியுமா, எந்த அளவுக்கு நான் உண்மையாக லவ் பண்ணுக்கிறேன் தெரியுமா, நீ அசால்ட்டாக வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்கிற, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, அப்படியே சும்மா இந்த பக்கம் அந்த பக்கம் தாவி நிற்கிற மாதிரி தெரியுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசுவாங்க. நான் எதுவும் சொல்லடா ஏபா, ஏதோ என் கூட சூர்யான்ற பையன் ஒருத்தன் இருக்கான். மறுபக்கம் இன்னும் 2-3 கேரக்டர்லாம் இருக்குது. ஒருத்தன் கேரக்டரை பேரை சொன்னாவே அவன் உடனே கோவப்படுவான். அதனால் அவன் பேர் வேணாம். அதனால் அந்த சூர்யா பையனுக்கு தான் முக்கியமாக பொண்ணு தேவைப்படுது. ஊரெல்லாம் தேடின்னு இருக்கான், எங்கே போனாலும் பொண்ணு கிடைக்கலைங்க. ஏன் அவ்வளோ அழகு இல்லாமல் இருப்பான், அதனால தான் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, அழகு குணம் எல்லாமே இருக்குது. ஒரே ஒரு சின்ன குறை தாங்க, வேறு எதுவுமே இல்லை. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் சொட்டை, என்ன மாதிரி தான் இருப்பான் சொட்டையா. இந்த சொட்டையே அதிகன்றாங்க எல்லாரும். என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்க்கையும் ஒரு பக்கம் அனுபவிக்க முடியுமா? வாழ்க்கையும் கிடைக்காம பாவங்க நடுத்தெருவில் இன்னும் ஒரு பக்கம் அம்மா தாயே பொண்ணு கொடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சினுக்கான். உங்கள் இதில் எதனா பொண்ணுங்க இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம இவனை சொல்லிவிடுங்க. ஏய் என்னடா இது லாஸ்ட் நம்மளாவே ஒரு பக்கம் ரெக்கமெண்ட் பண்ண வச்சிட்டானே, இது கேட்கும்போது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஒண்டி கட்டியாக சுற்றின்னு இருக்கானே, அவனை கல்யாணம் பண்ணி வச்சிட்டா ஒரு பல பேரோட பாட்டிங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா பாட்டிக்கோட மொக்க போடுறேன்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் தெருவில் இருக்கிற ஆயா கிட்டெல்லாம் மொக்க போட்டுன்னு இருக்கான். சரி நண்பர்களே, இதுக்கு மேலே நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க எதனா பிரச்சனை ஆரம்பிப்பாங்களா ஆரம்பிக்கப்பட்டாங்களா, விஜய் இந்த பிரச்சனை முழுசா மாட்டி வரா மாட்டிக்க மாட்டாரா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.